நாஃபக ஹந்தலா, நாஃபக ஹந்தலா. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள், ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். ஹந்தலா யாரு? ஹந்தலா இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு, மிகப்பெரிய ஒரு சஹாபி, சொர்க்கவாதி, மலக்குமார்களினால் குளிப்பாட்டப்பட்டவர், கசீலுல் மலாயிகா சிறப்பு பெயர், கஸ்ஸலத்து மலாயிகத்துர் ரஹ்மான். அகீதாவில் எப்படி ஸ்ட்ராங்கா இருந்த மனிதர். ஹந்தலா வந்தார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பாதியில வராங்க, ஹந்தலா வருகிறார். ஹந்தலா எப்படி இருக்கிறீங்க சொன்னார். ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நாஃபக ஹந்தலா, நாஃபக ஹந்தலா, ஹந்தலா முனாஃபிக்காய் விட்டார், ஹந்தலா முனாஃபிக்காய் விட்டார். இன்றைக்கு நாங்க அஞ்சு நேரம் தொழுது உடனே நாங்க எல்லாம் சொர்க்கவாதி நினைச்சிட்டு இருக்கிறோம். இவர் யார்? சஹாபி. இவருடைய ஜனாசா எப்படிப்பட்ட ஜனாசா, எப்படிப்பட்ட சஹாபி. அவர் சொல்றார், அவருடைய அகீதாவில் அவர் அவர் எப்படி பரிசீலிக்கிறார், எப்படி அதை உணர்கிறார். என்னுடைய என்னுடைய ஈமான்ல கோளாறு இருக்குதா, இதுக்கு தீர்வு என்ன, வாங்க தீர்வை காணுவோம் என்று இருந்தார்களே. அப்ப அந்த சஹாபாக்கள் எப்படி அகீதாவை பரிசீலித்தார்கள்? என் அகீதாவை நான் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாஃபக ஹந்தலா, நாஃபக ஹந்தலா. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஹந்தலா நீங்க சொல்ற வார்த்தை ரொம்ப பாரதூரமான வார்த்தை, ஏன் அப்படி சொல்றீங்க? சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இருக்கும்போது பயான் கேட்கும்போது உபதேசங்களை கேட்கும் பொழுதெல்லாம் மனசுல ஈமான் அப்படியே உரு உரு உருவாகிறது, பிரவாகம் எடுக்கிறது. நம்மளுக்கும் அப்படிதானே, பயான் கேட்கும் பொழுது நல்ல ஈமான் கூடுது. அதே பயான் கேட்டுட்டு வீட்டுக்குள்ள போனால் மனைவி மக்களோட இருந்தா ஈமான் எல்லாம் குறையுது, ஈமான் எல்லாம் குறைஞ்சு போகுது. அப்ப அங்க ஒரு மாதிரி இங்க ஒரு மாதிரி ஈமான் என்றால் அது நிஃபாக்குடைய தன்மை தானே என்று சஹாபாக்கள் நினைச்சாங்க. அங்க ஒரு மாதிரி ஈமான், இங்க ஒரு மாதிரி ஈமான் குறையுது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஈமான் கூடும் குறையும், இதுதான் அஹ்லுஸ் சுன்னாவுடைய அகீதா. ஆனா சஹாபாக்கள் எப்படி பார்க்கறாங்க? நாஃபக ஹந்தலா. அபூபக்கர் சொன்னாங்க, இதே பிரச்சனை எனக்கும் இருக்குது. யார்? சாதாரண மனிதர்களா? இன்றைக்கு ஒரு ரெண்டு பயானம் பண்ணிட்டாங்க, மூணு பயானம் பண்ணிட்டாங்க, நாலு ஹதீஸ் புத்தகத்தை வாசிச்சா அவங்க தீர்ப்பு கொடுக்குறாங்க அடுத்தவங்களுக்கு, நீங்க சொர்க்கவாதி, நீங்க நரகவாதி, நீங்க சொர்க்கவாதி, நாங்க நரகவாதி. சஹாபாக்கள் அப்படி செய்யவில்லை. நான் யார், என்னுடைய நிலைமை என்ன, இதுதான் சலஃப்களினுடைய முன்னோர்களுடைய வழிமுறை, இதுதான். என்னை நான் பரிசீலிக்க வேண்டும், முஹாசபா என்று சொல்வார்கள். சொன்னாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, வாங்க ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹ்ட்ட போவோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்ட்ட போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது மனிதனுக்கு வாரதுதான் ஹந்தலா, ஒவ்வொன்றுக்கு நேரம் இருக்குது, நீங்க வீட்டுக்கு போனா அப்படியெல்லாம் எண்ணம் வரும், அதனால ஈமான் குறையுதுன்னு அர்த்தம் இல்லை. சா சா இதையும் செய்யணும் அதையும் செய்யணும். நீங்க ஒரே மாதிரி அப்படியே ஈமான் கூடி அப்படியே ரசூலுல்லாஹ்வோட சபையில இருக்கிற மாதிரியே உங்களோட ஈமான் இருக்கும் என்றால் லஸாஃபஹத்குமுல் மலாயிகா ஃபில் ஃபுர்ஷி வ ஃபித் துருக், உங்களை மலக்குமார்கள் நீங்க போற வழிகள்ல மலக்குமார்கள் உங்களை முசாஃபா செய்ய வருவாங்க. நீங்க படுத்தா அந்த படுக்கைக்கு உங்களுக்கு முசாஃபா செய்ய மலக்குமார்கள் வருவாங்கண்டா என்ன அர்த்தத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க?
அந்த அளவுக்கு மலக்குமார் அந்த அந்தஸ்துக்கு நீங்க போயிருங்க. மலக்குமார்கள் ஒருவரை உங்களை கௌரவிச்சு கையை தந்துட்டா ஒரு பெரிய ஒருவர், மாஷா அல்லாஹ் நம்ம சந்தோஷப்படுறோம். மலக்கு உங்களுக்கு முசாஃபா செய்யறேன்னா சாதாரண விஷயமா? அப்ப அந்த இடத்துக்கு நீங்க வந்துருவீங்க. அந்த இடத்துக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க மலக்குகள் இல்லை, நீங்க மனிதர்கள், நீங்க மனிதர்கள். அப்படி இருக்கும் என்பதை சொல்லி அனுப்புகிறார்கள். இங்க நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு தெரியும் ஹந்தலாவுடைய ஈமான் எப்படி, அபூபக்கருடைய ஈமான் எப்படி, ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மாயின், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். அவங்களோட ஈமான் எப்படின்னு தெரியும். ஆனா அந்த ஹந்தலாக்கு வந்த கவலை, அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்த கவலை, அதுதான் ஒரு முஃமின் அகீதாவுல இருக்கிற கவலை. எங்களுக்கு வரணும். அவங்க எல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க இவர் சொர்க்கவாதின்னு. அபூபக்கருடைய ரலியல்லாஹுடைய நிலைமை என்ன? அபூபக்கர் ஃபில் ஜன்னah, அபூபக்கர் சொர்க்கவாதி. அல்லாஹ் நேரடியாக குர்ஆன்ல ஒரு மனிதனை பற்றி பேசுகிறான், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. இது யகூலு லிஸாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. இது யகூலு லிஸாஹிபிஹி, சாஹிப் தோழர், லா தஹ்சன், இது யகூலு லிஸாஹிபிஹி, அவர சாஹிபுக்கு சொல்றார். யார் சொல்றார்? அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கரை சேர்த்து குர்ஆன்ல சொல்றான். அபூபக்கரை விமர்சிக்கிறவர் குர்ஆனை விமர்சிக்கிறார். இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். எந்த சந்தர்ப்பத்துல எந்த சந்தர்ப்பத்துல சொன்னாங்க? தௌர் குகையில். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அல்லாஹ் எப்படி சொன்னான்? இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈமானை பரிசீலித்தார்கள். ரெண்டு பேர் இருக்கிறாங்க என்பது அல்லாஹ் சொல்லும் பொழுது அபூபக்கர் அங்க மென்ஷன் பண்ணுகிறான். ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மனைவியோடு இருக்கிறார்கள். திருமணம் முடிச்சு ஒரு சில காலங்கள் கழிகிறது, மனைவியோடு இருக்கிறார்கள். எந்த ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு நாஃபக நாஃபக என்று வந்தார்களோ அந்த ஹந்தலா அல்லாஹ்வுடைய அழைப்பு கேட்கிறது. ஹய்யா அலல் ஜிஹாத், அல்லாஹ்வுடைய அழைப்பு கேட்கிறது. மனைவி இருக்கிறார்கள். மனைவியா நான் கொண்ட கொள்கையா, இதுல இஸ்திகாமத், எனக்கு மௌத் இதுல வரணும், எந்த மௌத் இங்கதான் வரணும். மனைவியோடு நான் சந்தோஷமாக இருப்பதற்காக நான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்படவில்லை. அல்லாஹ்வுடைய அழைப்பில் இஸ்திகாமத்தா, குடும்ப உறவில் தாம்பத்தியத்தில் இஸ்திகாமத்தா? அனுமதி இருந்தது. ஆனாலும் அல்லாஹ்வுடைய அழைப்பு கேட்கிறது. அல்லாஹ்வினுடைய அழைப்புக்கு முன்னால் இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் சுகங்களை எல்லாம் துச்சமாக மதித்து இதோ வருகிறேன் என்று சென்றார் ஹந்தலா. மனைவி எதிர்பார்த்து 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 காத்திருக்கிறார். ஹந்தலா வருவார், ஹந்தலா வருவார், ஹந்தலா வருவார். ஆனால் ஹந்தலா வீட்டுக்கு வந்தார், உயிரோடு அல்ல. எதிர்பார்த்திருந்த மனைவியினுடைய அந்த ஆசையும் அபிலாசையும், என்ற கணவன் வீட்டுக்கு வருவார், திரும்பி வருவார் என்றிருந்த அந்த மனைவி வீட்டுக்கு ஹந்தலா வருகிறார். வீரத்தோடு சென்ற ஹந்தலா ஜனாசாவாக வருகிறார்.
மையித்தாக வருகிறார், மரணித்த நிலையில் வருகிறார். எப்படி இருக்கும் அந்த மனைவிக்கு? அவர்களுடைய எண்ணமெல்லாம் இந்த உலக வாழ்க்கையினுடைய சுகம் கிடையாது, இந்த உலக வாழ்க்கையினுடைய இன்பங்கள் கிடையாது. இந்த உலகத்திலே திளைத்திருந்து ஏதோ ஆடு மாடுகளை போன்று ரசித்து ருசித்து விட்டு இந்த உலகத்தோடு மண்ணோடு மண்ணாக போகின்ற வார்த்தை அல்ல. நாங்கள் பிறந்திருப்பது அல்லாஹுக்காக, வாழுவது அல்லாஹுக்காக, நாம் மரணிப்பது அல்லாஹுக்காக. குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹ் وبذلك أمرت وأنا أول المسلمين. நபியே சொல்லுங்கள், குல் இன்ன ஸலாத்தி என்ற தொழுகை அல்லாஹ்வுக்கு, வனுசுகி என்னுடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்வுக்கு, வமஹ்யா என்னுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு, வமமாத்தி என்னுடைய மரணம் அல்லாஹ்வுக்கு, லில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், லா ஷரீக லஹ், அதுல இணை துணை கிடையாது. நம்முடைய தொழுகை நம்முடைய தொழுகை அல்லாஹ்வுக்கு, நம்முடைய வாழ்க்கை மனைவிக்கு, நம்முடைய மரணம் மகளுக்கு. நான் ஏதோ வயசாகிட்டா குமராகிட்டா என்ற புள்ள அவளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தா நான் மூத்தா போனாலும் பரவாயில்லை. நெற்றியை சஜிதாவில் வைக்கும் பொழுது அல்லாஹ் தெரிகிறான், மரணம் யாருக்கு? மகளுக்கு கொடுத்துறோம். நான் உனக்காக வேண்டிதாம்மா வாழ்றேன் அப்படின்னு மனைவி பார்த்து சொல்கிறான். வாழ்க்கை மனைவிக்கு, மரணம் மகளுக்கு, தொழுகை மட்டும் அல்லாஹுக்கு கொடுத்தால் எப்படி நீங்க முஸ்லீமாக வாழ முடியும்? எப்படி நீங்க இஸ்திகாமத்தா இருக்கிறீர்கள்? ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மனைவியா அல்லாஹ்வுடைய அழைப்பா, மனைவியா அல்லாஹ்வுடைய அழைப்பா ஓடோடி சென்றார்கள். மையத்தாக ஜனாசாவாக வீட்டுக்கு வருகிறார்கள். ஷஹீதாக மரணித்தார்கள். தலையிலே தண்ணீர் சொட்டு சொட்டாக வடிகிறது. குளிப்பாட்டுவதற்கு முன்னால் அவர் குளிப்பாட்டப்படுகிறார். மலக்குமார்கள் குளிப்பாட்டுகிறார்களே, ஆனா ஷஹீதை குளிப்பாட்டக்கூடாது. இஸ்லாமிய சட்டத்துல அதை அப்படியே அடக்கம் செய்யணும். ஷஹீதா மரணிக்கிறார், தண்ணி சொட்டு சொட்டா வடியுது. மனைவியிடம் போய் கேளுங்கள், மனைவியிடம் போய் கேளுங்கள், உங்களுடைய இந்த தோழர் ஹந்தலாவுடைய இந்த முடியிலிருந்து மேனிலிருந்து தண்ணீர் சொட்டு சொட்டா வடியுது, மலக்குமார்கள் குளிப்பாட்டுகிறார்களே, என்ன காரணம் என்று மனைவியிடம் கேட்ட பொழுது அவர் யுத்த களத்துக்கு வரும் பொழுது குளிப்பாளியாக ஜுனுபாலியாக வந்தார். அதனாலதான் கஸ்ஸலத்ஹு மலாயிகத்துர் ரஹ்மான், அவர்களை துகஸ்ஸிலுகுல் மலாயிகா, மலக்குமார்கள் குளிப்பாட்டினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ஆதரவுபூர்வமான செய்தி, மலக்குமார்கள். அதனாலதான் அவருக்கு சிறப்பு பேர் கசீலுல் மலாயிகா, மலக்குமாரினால் குளிப்பாட்டப்பட்டவர் இந்த ஹந்தலா. மலக்குமார்களினால் குளிப்பாட்டப்பட்ட ஹந்தலா, உலகத்தினுடைய இன்பங்கள் சுகந்தங்கள் சுகங்கள் எல்லாவற்றையும் விட்ட ஹந்தலா. இவர்தான் சொன்னார் நாஃபக், அவர் முனாஃபிக் ஆகிவிட்டார், முனாஃபிக் ஆகிவிட்டார். முடிவு என்ன? அன்புக்குரிய சகோதரர்களே, இவர்கள் அகீதாவிலே இஸ்திகாமத்தாக இருந்தார்கள். அதனால